இந்திய தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்த கட்சியாக தமிழக வெற்றிக் கழகமாக இருப்பதாக அக்கட்சியின் தலைவரும் நடிகருமான vijay நேற்று அதிகாரப்பூர்வமாக தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தனது எக்ஸ் தள பக்கத்தில் அறிக்கை ஒன்றை அவர் வெளியிட்டிருக்கிறார். அதில் அவர் கூறியிருப்பது, தமிழக வெற்றிக் கழகத்தை அரசியல் கட்சியாக பதிவு செய்வதற்காக கடந்த பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி இந்திய தேர்தல் ஆணையத்திடம் விண்ணப்பித்திருந்தோம். அதை சட்டப்பூர்வமாக பரிசீலித்த நமது நாட்டின் தேர்தல் ஆணையம் தற்போது தமிழக வெற்றிக் கழகத்தை ஓர் அரசியல் கட்சியாக பதிவு செய்தது. தேர்தல் அரசியலில் பதிவு செய்யப்பட்ட கட்சியாக பங்கு பெற அனுமதி வழங்கியுள்ளது. இதை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். திசைகளை வெல்லப்போவதற்காக முன்னறிவிப்பாக இப்போது முதற்கதவு நமக்காக திறந்திருக்கிறது. இந்த சூழலில் நாம் ஒன்றிணைவோம். இந்த சூழலில் நமது கழகத்தின் கொள்கையை பிரகடன முதல் மாநாட்டிற்கான ஆயத்த பணிகள் தொடங்கவுள்ள நிலையில் அது குறித்த வரும் வரை காத்திருங்கள் என்று அவர் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த அறிவிப்பை அடுத்து தமிழகம் முழுவதிலும் உள்ள அக்கட்சியின் தொண்டர்கள் பட்டாசு வெடித்ததும் இனிப்பு வழங்கியும் உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாட்டிற்கு நிபந்தனைகளுடன் அனுமதியும் வழங்கப்பட உள்ளது. இதனிடையில் விக்கிரவாண்டியில் நடைபெறவுள்ள தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாட்டிற்கு 21 நிபந்தனைகளுடன் காவல்துறை அனுமதி வழங்கியுள்ளதும் குறிப்பிடத்தக்கது.
இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு eTamil நியூஸுடன் இணைந்திருங்கள்.